ஊசி ஐயா நீங்க சரியா போட்டிருந்தா 3 ஓட்டில் இருந்தா 30 ஓட்டில் இருந்தா ஓட்டுன்ற பிச்சை எடுத்து தானே ஆட்சிக்கு வந்தது. நல்ல சிந்தனையை வாங்கணும். உங்க ஒரு குழப்பம் இல்லை ஊசி ஐயா, நீங்கள் வாங்க, நாளைக்கு உறுதி எல்லாம் கொண்டாரோம். இன்றைக்கு அவ்வளோ ஒரிஜினல் உறுதியை கொண்டாரோம். உன்னால முடியுமா?
நாங்க உறுதியா நிக்கிறோம், எங்கட காணி தான் எங்களுக்கு வேணும். நீங்க எதுவுமே எந்த ஒரு விட்டு கொடுப்புக்கு நீங்க வர தேவையில்லை, விட்டுட்டு எழும்பி போனா காணும். அதைத்தான் நாங்க கேட்டுக்கொள்றோம். வருகிற 3ஆம் தேதி அங்கே இன்னொரு புத்தர் சிலை ஒன்று வைக்க இருக்கிறார்கள். அந்த புத்தர் சிலையும் வைத்து விட்டால் நாங்கள் எமது காணிகளையோ நிலங்களையோ மீட்டுக் கொள்ளவே முடியாது.
பௌர்ணமியில் வந்து போராடுறாங்க. நாங்கள் போராடு எங்களை ஆணில உரிமையை கேட்கிறோம். எங்களுக்கு கத்துறது இல்லை வேலை. போராடுறோம் போராடுறோம் கத்துறோம் இந்த வைத்தியர் திரும்ப திரும்ப சொல்றார். தந்த சுயநலத்துக்காக சாவச்சேரி வைத்தியசாலையில் போராடித்தான் எம்பியா வந்தவர். நீங்கள் தகுந்த வைத்தியராக இருந்தால், நீங்கள் தெல்லிப்பளை ஆஸ்பத்திரிக்கு போய் வர இல்லையாக இருந்தால் தயவு செய்து எங்களோட பிரச்சனையிலேருந்து விலகுங்கோ. இது 34ஆம் ஆண்டு உறுதி. தயவு செய்து இதை ஃபோக்கஸ் பண்ணி காட்டுங்க. ஏன்னால் உறுதி இருக்காண்டு தேட வேண்டிய தேவை அமைச்சருக்கு இப்போ இல்லை.
ஊசி ஐயா நீங்க சரியா போட்டிருந்தா 3 ஓட்டில் இருந்தா 30 ஓட்டில் இருந்தா ஓட்டுன்ற பிச்சை எடுத்து தானே ஆட்சிக்கு வந்தது. கதைக்காதங்க நீங்க. உங்களுக்கு சட்டம் தெரியாக்கா நாங்கள் படிப்போம். எந்த ஒரு பயிற்சியும் 3 மாதம் 6 மாதம் 5 மாதம் காணும். உன்னை விட சிரமம் நம்ம இன்றைக்கு நீ சரியாக காட்டுறியா? உன்னை விட சிரமமான சர்ஜரி செய்யக்கூடிய ஓயல் படிக்காத பிள்ளைகளை கூட கொண்டு காட்டுறது செய்வியா? உன்னால முடியுமா? அந்த பிள்ளைய போய் கதைக்கோ பாராளுமன்ற அந்த பிள்ளைய போய் 30 ஓட்டம் 300 ஓட்டம் உண்டு. எத்தனை ஓட்டில் நீ வந்த? நீ கதைக்காதங்க அர்ஜுன் ஐயா. உங்களுக்கு திரும்ப சொல்றேன், உங்களுக்கு தெரியாது. ஒவ்வொரு அனுபவம் வேணுமென்றால் அவன் சம்பந்தப்பட்டவர்களோட பழகி தெரிஞ்சு போட்டு அந்த விஷயத்துக்கு வாங்கும். நான் உன்னைக்கு இந்த மைக்குக்கு முன்னால் பேசி பழக்கமோ இதை பேசி போட்டு நாளைக்கு கொடி பிடிச்சி லண்டன் போடணும் தெரிஞ்சு கொள்ளாதீங்க. நல்ல சிந்தனையை வாங்கணும். உங்க ஒரு குழப்பம் இல்லை ஊசி ஐயா, நீங்கள் வாங்க, நாளைக்கு உறுதியெல்லாம் கொண்டாரோம். அவ்வளோ உறுதியை நான் உங்களுக்கு ஒப்பிட்டு தந்தா நீ சொல்லி கள்ள உறுதி என்ன உறுதி மற்ற சொல்றது வழிபடுத்தலை மயூர் பண்ணாங்க சாரி மணிக்கோள் மண்ணங்கட்டு உறுதி சொல்ல உன்னை விட கேவலமாக கதை பண்ணான். 13 வாசையில் பேசுவேன் நான். நீ தமிழ் எவ்வளோ பேசுற, நானும் தமிழன் தானே. உன்னை விட 15 வயசு மூத்தவன் நான். அப்போ உன்னை விட எவ்வளோ விஷயம் தெரியும். அப்போ அந்த வெளியூத்து என்று சொல்றீங்களோ இன்றைக்கு அவ்வளோ ஒரிஜினல் உறுதியமாக இருந்தா உன்னால முடியுமா? உன்னோட பக்கத்தில் இருக்க லோயரை கூட பின்னால் இருக்க லோயர்கிட்ட கொடுக்க முடியுமா? நாங்கள் எங்கே நிற்க, நீங்கள் எங்கே நிற்கிறீங்க? மனுஷன் மாதிரி நடந்து உங்களுக்கு பதவி கொண்ட எழுதி கொடுத்துட்டு போங்க.
தற்போது இப்போ ஏற்கனவே எங்களோட போராட்டத்தின் மூலம் 2 ஏக்கர் 3 ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்பட இருக்கின்றன என்ற செய்தித்தாள்கள் மூலம் செய்திகளை நாங்கள் பார்த்திருந்தோம். அதற்கு பிறகு யாழ்ப்பாண அமைச்சர், கடற்தொழில் அமைச்சர் திரு சந்திரசேகரன் அவர்கள் இழப்பீடு அல்லது நஷ்ட ஈடு அல்லது மாற்றுக்காணி என்ற ஒரு முடிவைத்தான் அரசாங்கம் எடுத்திருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த அரசாங்கம் எடுத்த முடிவு யாருடன் கலந்து ஆலோசித்து எடுக்கப்படும்? இது வந்து வெள்ள நிவாரணமோ அல்ல அரச மானியமோ இல்லை. அவர்கள் தன்னிச்சையா முடிவெடுத்து உங்களுக்கு இது போதும், உங்களுக்கு இதுதான் என்று வழங்குவதற்கு. இது எங்கட காணி, எங்கட காணியை நீங்க பறிச்சு வச்சிருக்கிறீங்களா? அப்ப எங்களோட தான் நீங்க கலந்துரையாட வேணும், என்ன தீர்வு வேணும் என்று. நாங்க உறுதியா நிக்கிறோம், எங்கட காணி தான் எங்களுக்கு வேணும். அவர் மற்றது இன்னொரு விஷயம் சொல்றார், விகாரைக்கு தேவையான காணியை வச்சுக்கொண்டு மிகுதி காணியை விடுவிக்கிறோம் என்று சொல்லி, விகாரைக்குரிய காணியை வச்சுக்கொண்டு மிகுதி காணியை விடுவிக்கிறோம் சொல்லி. விகாரைக்குரிய காணி எங்கேயா நாங்க பிடிச்சு வச்சிருக்கிறோம் அல்லது ஆமி, அது உங்கள்ட்ட கையில தான் இருக்குது. பிறகு ஏன் அதை நீங்க பிடிச்சு வச்சோன்னு மிகுதி மிகுதி என்றால் மிகுதியைத்தான் நாங்க கேட்கிறோம். அந்த மிகுதி தான் 150 பரப்பு, 160 பரப்பு, அதைத்தான் நாங்க கேட்கிறோம். அதை தயவு செய்து விடுவீங்க. நீங்க எதுவுமே எந்த ஒரு விட்டு கொடுப்புக்கு நீங்க வர தேவையில்லை. விட்டுட்டு எழும்பி போனா காணும். அதைத்தான் நாங்க கேட்டுக்கொள்றோம். வருகிற 3ஆம் தேதி அங்கே இன்னொரு புத்தர் சிலை ஒன்று வைக்க இருக்கிறார்கள். அந்த புத்தர் சிலையும் வைத்து விட்டால் நாங்கள் எமது காணிகளையோ நிலங்களையோ மீட்டுக் கொள்ளவே முடியாது. இந்த கட்டும்போது எங்கிருந்தீர்கள் என்று கேட்பவர்கள் தயவு செய்து எல்லாரும் வாங்க, புத்தர் சிலை வைக்க போறார்கள், வச்சு முடிய வைக்க என்ன செய்தீங்க என்று கேட்காம வைக்க முதலே தடுப்போம். 3ஆம் தேதி அந்த இடத்துல ஒரு பெரிய போராட்டம் நாங்கள் ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம்.
பௌர்ணமியில வந்து போராடுறாங்க. நாங்கள் போராடு எங்களை ஆணில உரிமையை கேட்கிறோம். எங்களுக்கு கத்துறது இல்லை வேலை. போராடுறோம் போராடுறோம் கத்துறோம் இந்த வைத்தியர் திரும்ப திரும்ப சொல்றார். தந்த சுயநலத்துக்காக சாவச்சேரி வைத்தியசாலையில் போராடித்தான் எம்பியா வந்தவர். நீங்கள் போராடிக்கல வைத்தியர் கேதீஸ்வரனுக்கும் வைத்தியர் சத்தியமூர்த்திக்கும் வைத்தியர் பிரணவனுக்கும் சொன்னதை இந்த இதுக்கு டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, ரெக்கார்டிங் இருக்குது, ரெக்கார்டிங் இருக்குது, அந்த கேஸ்களை முதல்ல போடுங்கோ. உங்களோட வைத்தியசாலை சாவச்சேரி வைத்தியசாலையில் நீங்கள் கண்ட குறைபாடுகள்ட்டு வழக்கம் நடத்துங்கோ. நடத்தி போட்டு நேரம் ஒரு உளராமல் கையெடுத்து கும்பிடுறோம். வைத்தியரே, நீங்கள் தகுந்த வைத்தியராக இருந்தால், நீங்கள் தெல்லிப்பளை ஆஸ்பத்திரிக்கு போய் வர இல்லையாக இருந்தால் தயவு செய்து எங்கட பிரச்சனையிலேருந்து விலகுங்கோ. நீங்கள் கதை கேட்க நிதானமாக கதையுங்கோ. உங்களோட கதை தடுமாறுது. ஒரு தமிழர் மரபை மீறி கதைக்கிறீங்கள், கலாச்சாரத்தை மீறி கதைக்கிறீங்கள், காவல்துறை அதிகாரியின் தேசிய தலைவரை மாறுதட்டுறீங்கள், போகிற எல்லாரையும் எத்தனையாம் வகுப்பு படித்த நீங்கன்னு கேட்குறீங்கள். யாழ்ப்பாணத்தை கட்டியமைச்ச தளபதி மாதிரி எத்தனையாம் வகுப்பு படித்தவன் என்று உங்களுக்கு அவையோட வாழ்ந்த நீங்கள் தேசிய தலைவர்னு சொல்கிற உங்களுக்கு தான் விளங்கணும். அதாவது மற்றவைக்கு காவல்துறை அதிகாரி அண்ணன் இருக்கிறார், காவல்துறையில் இருந்தவர் கிளிநொச்சியில் இருக்கிறார். உங்களோட அண்ணன் ரகுராமன் கேளுங்கோ கேளுங்கோ, முதல் கேளுங்கோ. வாகனத்தில் கதைச்சு கொண்டு லைஃப் காட்டி கொண்டு வாகனம் ஓட்டினா காவல்துறை என்ன பனிஷன் கொடுத்தான்னு கேளுங்கோ, அதுக்கு தண்ட பணம் என்னன்னு கேளுங்கோ. இந்த லைஃப்களை நிப்பாட்டுங்கோ, தையிட்டி பட்டி நிப்பாட்டுங்கோ, ஆக்களை தனிப்பட்ட ரீதியில் தாக்குறதை நிப்பாட்டுங்கோ. உங்கள் மேலே மதிப்பு இருக்குது, உங்களோட கதையின் மேலே மதிப்பு இருக்குது. பாராளுமன்றத்தில் கத்துறதுக்கு ஒரு ஆள் தேவை. சரியானதை கத்துங்கோ, சரியானதை கேள்வி கேளுங்கோ. தையிட்டி விகாரம் ஒன்றுமே வைத்தியர் அர்ஜுனாவுக்கு தெளிவாக சொல்கிறோம், எந்த ஒரு டிக்ளரேஷன் வெளிப்படுத்தல் உறுதியுமே இல்லை. இதெல்லாம் சுதந்திரத்துக்கு முதல்ல இருந்து பரம்பரையாக வந்தது. இப்பவும் அரசாங்கத்திட்ட கேட்குறோம், அதிகாரத்தை வச்சிருக்கிற அமைச்சர் மேரிட்ட அதிகார பீடத்திட்ட கேட்குறோம். இந்த பிரச்சனையை இலகுவாக தீர்க்கிறதுக்கு நயினாதீவு விகாராதிபதி, பின்னிக்கிற அரசு அதிகாரிகள், ஜிஏ, கவர்னர், அந்த விகாரைகளை அடாத்தாக இருக்கிற விகாராதிபதி எங்களோட இடத்தை பிடிச்சி அடாத்தாக பாதுகாப்பு படைகள் பலத்தோடு இருக்கிற விகாராதிபதி, நாங்கள் பேச தயார், வாங்கோ இருந்து பேசி ஒரு முடிவுக்கு வருவோம். இந்த பிரச்சனையை தீர்க்கிறேன்னா ஜிஏயும் ஆளுநரும் எங்களை கூப்பிட்டு கதைச்சு தீர்க்கிறதுக்கு பல சந்தர்ப்பங்கள் இருந்தது. அவர்கள் உள்நோக்கங்களுடன் அதிகார பீடத்தில் இருக்கிற ஆசையின் நிமித்தம் எந்த ஒரு முயற்சியுமே அவர்கள் எடுக்கவில்லை, எந்த ஒரு முயற்சியும் எடுக்கவில்லை. மாறாக ஜிஏக்குரிய வாகனத்தில் அந்த ஜிஏயின் வாகனம் என்ற போட் இல்லாமல் தனிய புத்தவிக்கிட்ட போய் அமைச்சரும் எம்பிமாரும் கதைக்கணும். அது சட்டவிரோதமாக, அவர் சட்டவிரோதமாக பிடிச்சு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறார். புத்த தர்மம் விட்டு கொடுக்கறது, காணிகளை விட்டு கொடுப்போம். எத்தனை பரப்பை விட்டு கொடுக்க போறீங்க? நீங்கள் விட்டு கொடுக்க தேவையில்லை. காரணம் என்ன, நீங்கள் அடாத்தா பிடிச்சி வச்சிருக்கிறீங்க, காணியம் கிடையாது. அவங்களோட கதையுங்கோ, உங்களுக்கு என்ன தேவையோ கதையுங்கோ, எவ்வளோ அந்த எவ்வளோ விடலாம், உங்களுக்கு எவ்வளோ தேவைன்றது எங்களோட தான் கதைக்கணும். இந்த நிமிஷம் வரை கதைக்கையில் நாங்கள் விட்டு கொடுக்க தயாரண்டினா இன்னொரு இடத்துல இத்தனை வரலாறுகளை சொல்லினோம். சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னால் எடுக்கப்பட்ட உறுதிகள் இருக்கு. 12ஆம் ஆண்டு, 23ஆம் ஆண்டு, இதை நீங்கள் படம் எடுக்க இந்த உறுதிகள் கிழிஞ்ச நிலையில இது 20களுக்கு முதல் வடிவா பாருங்க, சரியா? இது பரம்பரை, சகல டைம் பரம்பரையாக வந்த உறுதி. இதில் அந்த வைத்தியர் பாராளுமன்ற உறுப்பினருக்கு தெளிவான பதில் தாரம். எந்த உறுதியுமே டிக்ளரேஷன் உறுதி இல்லை, வெளிப்படுத்தல் உறுதி யாருடையதும் இல்லை, சகலருடையும் பரம்பரை உறுதி. உறுதிகள் இடம்பெயர்வு பேப்பர் தானே இது. அப்போ கொஞ்சம் காலம் போக அப்படி போகும்ன்றதுக்கு இதுக்கு அடுத்தது உங்களுக்கு காட்டுறேன். அடுத்தது ஒரே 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 உறுதி தான் மாறி எழுதப்படுது. 24ஆம் ஆண்டு. தயவு செய்து ஒரு ஃபோக்கஸ் பண்ணுங்க. இது எனக்குரிய காணி, 16 பிறப்பு எங்கள் குடும்பத்துக்கு இருக்கு. இதை போல ஒவ்வொரு டைம் உறுதி இருக்கு, ஒவ்வொரு சகல டைம் உறுதி இருக்கு. இந்த உறுதியெல்லாம் காணி கச்சேரி என்ற கொப்பிகள் எல்லாம் ஜிஏயோ காணிக்கு பொறுப்பானவர்களோ தான். இது 34ஆம் ஆண்டு உறுதி. தயவு செய்து இதை ஃபோக்கஸ் பண்ணி காட்டுங்க. ஏன்னால் உறுதி இருக்காண்டு தேட வேண்டிய தேவை அமைச்சருக்கு இப்போ இல்லை. அமைச்சர் அனுபவசாலி, போராளி, தோழர் என்று சொல்கிற அளவுக்கு நெருக்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவர், அவருக்கு அந்த தேவை இல்லை. இது 44ஆம் ஆண்டு. இதுக்கு பிறகு சுதந்திரம் கிடைச்சா பிறகு இதுவும் இருக்காங்க உறுதி. அங்கே உள்ளுக்கு ஒரு லோயரால் பார்த்து அதுக்குரிய நோட் எடுக்கையிலும் கொப்பி எடுத்தா வராது. இதுதான் யதார்த்த தன்மை. ஆனால் இந்த உறுதியும் உள்ளுக்கு இருக்கு, சகல உறுதியும் எல்லாம் இருக்கு. இதை கச்சேரியும் அரசு அதிகாரிகள் இருக்கிற வரிப்பணத்தில் சம்பளம் எடுத்து பிள்ளைகள் குடும்பங்களோட அரச வாகனங்களை தெரிகிற அதிகாரிகளுக்கு இதை ஆவணமாக கோப்பு செய்து அதை கொடுக்க இயலாத.